அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, முக்கியமான பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் பெருகும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். விரும்பிய பதவி உயர்வு பெற அனுகூல செய்தி இன்று கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. மேசராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறும். நண்பர்கள் மூலம் உதவியும் ஆதரவும் பெறலாம். தொழில் மாற்றம், விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். அதற்கான அடித்தளமிட சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, பல்வேறு எதிர்ப்புகள் இருந்த போதிலும் திட்டமிட்ட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. அவர்கள் மூலம் செலவினங்களும் அலைச்சலும் உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. வங்கிகள் மூலம் கடன் உதவி பெற இன்று திட்டமிடலாம். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியனை விட்டு விலகி தனக்கென ஒரு பயணத்தை துவங்குவதால் புதிய சிந்தனைகள் தோன்றும். வீடு, வாகனம், அலங்காரப் பொருட்கள் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமையும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி வேல்முருகன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தவரின் தேவைகளை பூர்த்தி செய்வதே முதல் பணியாக அமையும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் இன்று ஆதரவையும் பெறலாம், ஆதாயமும் பெறலாம். பெற்றோர்கள் மூலம் நன்மையும் உதவியும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு கூடுதல் பணிகள் உருவாகும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்டஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, மனதில் தோன்றும் திட்டங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெறும். பெரியோர்கள் ஆதரவும் ஆசியும் தொடர்வதால் மனதில் உற்சாகம் பிறக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் வாழ்வில் பல்வேறு நலங்களைப் பெற வழிவகுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்டஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, ராசிநாதன் ராசியிலும் அதற்கு எட்டில் குருவும் இருப்பதால் அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். சுப செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களும் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்ய பிறர் குறுக்கீடுகள் தலையீடுகள் அகலும். வாழ்க்கை முன்னேற்றம் காணும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். எச்செயலையும் வெற்றியுடன் நிறைவேற்றலாம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னரின் தலையீடுகள் அதிகரிக்கும். பயனும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். பண வரவு கிட்டும். பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றம் அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, பிறருடைய நிர்பந்தங்களுக்கு விருப்பமின்றி சம்மதிக்க வேண்டி வரும். புதிய திட்டங்களை யோசித்து முடிவெடுக்கவும். குழந்தைகளின் போக்கு கவலை தரும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். உழைப்பை அதிகப்படுத்த வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுருநாதன். அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, இறை அனுகிரகத்தினால் இன்று திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் மற்றும் குழந்தைகள் ஆதரவு கரம் நீட்டுவர். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. குழந்தைகளின் திருமணம் விஷயமாக இன்று முடிவெடுக்கலாம். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டஹோரா குரு. மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவியுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். தெய்வ சிந்தனையும் இறை வழிபாடும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமரகுருநாதன். அதிர்ஷ்டஹோரா குரு. கும்பராசிக்கு நாளை அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. மீனராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரித்திருப்பதால் மனதில் சோர்வும் கவலையும் தோன்றும். பொறுமையுடனும் பொறுப்புடனும் பணியாற்ற நிம்மதியும் வெற்றியும் காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பிறகு உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பணிகள் உருவாகும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்டஹோரா சந்திரன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படியான தினப்பலன்கள். இன்றைய நாள் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் மூன்று, விதி எண் மூன்று, கிழமை எண் மூன்று. ஒன்றாம் எண்காரர்களுக்கு சிறு சிறு தடைகளுக்கு பின் காரிய ஜெயமும் மகிழ்ச்சியும் பெருகும். இரண்டாம் எண்காரர்களுக்கு நெடுநாள் கனவு இன்று பூர்த்தியாகும். சொத்து விஷயங்கள் சாதகமாக முடிவாகும். மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எல்லா பணிகளிலும் வெற்றி காணலாம். புதிய திட்டங்களை இன்று வகுக்க சிறந்த நாள். நான்காம் எண்காரர்களுக்கு செயல்களில் ஆர்வம் இருக்கும் அளவுக்கு அதில் நோக்கமும் அறிவார்த்தமாக இருப்பின் வெற்றி பெறலாம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு குறுக்கு வழியில் முயன்றால் வெற்றி அரிதாகும். ஆறாம் எண்காரர்களுக்கு நேர்மையான செயல்களில் பரிபூரணமாய் வெற்றியை அள்ளித்தரும். ஏழாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் பெரியோர்கள் தரும் ஆலோசனைகள் வெற்றிக்கு வழி அமைக்கும். எட்டாம் எண்காரர்களுக்கு வழக்கமான பணிகளில் ஒழுங்கினை பின்பற்றினால் வெற்றியும் நிம்மதியும் காணலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு அறிவும் ஆற்றலும் இணைவதால் வெற்றியே. அறம் பிறழாது ஆற்றும் செயல்கள் பரிபூரண வெற்றியை அள்ளித்தரும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number nine four eight six one zero five four seven three or by mail astrokumaran at gmail dot com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in P D F or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to nine four eight six one zero five four seven three or eight three double zero three zero five four seven three. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.